பலரும் என்ன பண்ணிட்டாங்க, பிரச்சாரம் செஞ்சு எல்லாத்துடைய மூளையும் மழுங்க வச்சிருக்கிறாங்க. எவன் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு நம்ம பிஸ்னஸ் பண்ணாதான் நிறையா சம்பாதிக்க முடியும். சம்பாரி சம்பாரி, ஏன் கடுப்பாக இருக்கிற, ஹாப்பியாருன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏமாற்றணும், பொய் சொல்லணும், திருடணும், கலப்படம் பண்ணணும், துரோகம் பண்ணணும், இல்லை எனக்கு ஏதாவது பிஸ்னஸ் ரெடி பண்ணி கொடுங்க, இல்லை எங்கேயாவது ரெக்கமெண்ட் பண்ணுங்க, பணம் இல்லை, எனக்கு வருமானம் இல்லைன்னு நிறைய பேர் கேட்குறனால சம்பாதிக்கிறது எப்படி, பணத்தை பெருக்குவது எப்படி? வணக்கம் நண்பர்களே. சம்பாதிக்கும் கலை பத்து நாள் ஆன்லைன் வகுப்பு, சுயசார்பு வியாபாரம்னு பேர், செல்ஃப் சஸ்டைனபிள் பிஸ்னஸ். பிஸ்னஸ் செய்யறது எப்படி, சம்பாதிக்கிறது எப்படி, பணத்தை பெருக்குவது எப்படி அப்படின்னு ஒரு பத்து நாள், தினமும் ஒரு மணி நேரம், பத்து நாள் வகுப்பு, பத்து மணி நேரத்தில் உங்களுக்கு புரிய வைப்பதற்காக ஒரு ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நண்பர்களே, என்ன கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தில் பணம் சம்பாதிக்கிறதும் மகிழ்ச்சியாக வாழ்வதும் மிக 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 சுலபம், ஈஸிங்க. ஆனால் யாரும் சம்பாதிக்கிறதும் இல்லை, மகிழ்ச்சியாக இருக்கிறதும் இல்லை. இதற்கு காரணம் என்னென்னா, பள்ளிக்கூடத்துலேயும் ஸ்கூல்லையும் சொல்லித்தரல, காலேஜ்லேயும் சொல்லித்தரல, அப்பா அம்மாவும் சொல்லித்தரல, யாருமே சம்பாதிக்கிறதுக்கும் சொல்லித்தராம, ஹாப்பியாக இருக்கிறதுக்கும் சொல்லித்தராம, சம்பாரி சம்பாரி, ஏன் கடுப்பாக இருக்கிற, ஹாப்பியாருன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. எனவே புரிஞ்சுக்குங்க, சம்பாதிக்கிறது சுலபம். பொதுவாக சம்பாதிக்கணும்னாவே, அதாவது கொஞ்சம் வசதியாக வாழணும்னாவே, இப்போ இப்போ இருக்கிற இந்த உலகத்தில் என்னென்னா, ஏமாற்றணும், பொய் சொல்லணும், திருடணும், கலப்படம் பண்ணணும், துரோகம் பண்ணணும், எவன் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு நம்ம பிஸ்னஸ் பண்ணாதான் நிறையா சம்பாதிக்க முடியும். நிறையா சம்பாதிக்க முடியுங்கிறத விட பிஸ்னஸே பண்ண முடியும்னு தப்பான ஒரு கான்செப்டை சினிமா மூலியமாகவும் பலரும் என்ன பண்ணிட்டாங்க, பிரச்சாரம் செஞ்சு எல்லாத்துடைய மூளையும் மழுங்க வச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே ஏமாத்தாம, பொய் சொல்லாம, திருடாம, யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாம ஏற்படுத்தாம, கலப்படம் செய்யாம, நம்மளும் ஜாலியாக ஹாப்பியாக வாழ்ந்துட்டு பிஸ்னஸ் பண்ணி சம்பாதிக்க முடியும். இந்த கான்செப்டுக்கு பேர் தான் சுயசார்பு வியாபாரம், செல்ஃப் சஸ்டைனபிள் பிஸ்னஸ், சம்பாதிக்கும் கலை. பத்து நாள் ஆன்லைன் வகுப்பு, தினமும் ஒரு மணி நேரம்.
இதில் மட்டும் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சம்பாதிக்க தெரிஞ்சிருங்க. உங்களுக்கு வருமானம் இல்லையா? இந்த வகுப்பில் கலந்துக்குங்க. உங்களுக்கு நிறைய கடன் இருக்கா? இந்த வகுப்பில் கலந்துக்குங்க. உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கலையா? இந்த வகுப்பில் கலந்துக்குங்க. உங்களுக்கு பணத்துடைய தேவை இருக்குது, ஆனால் எப்படி சம்பாதிக்கிறதுன்னு தெரியலையா? இந்த வகுப்பில் கலந்துக்குங்க. இந்த வகுப்பில் சுயசார்பு வாழ்க்கையுடைய கான்செப்டை உங்களுக்கு நான் புரிய வைப்பேங்க. அப்புறமா டைம் மேனேஜ்மெண்ட், நேரத்தை எப்படி ஒழுங்காக செலவு செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பேன். அதுக்கப்புறமா வேலைக்கு போய் ஒரு வேலைக்கு போகிறது நல்லதா, வியாபாரம் பண்ணுறது நல்லதா? சில பேருக்கு சந்தேகம் இருக்கும். சில பேர் வேலைக்கு போய் ப்ரொமோஷன் வாங்கி வாழ்க்கையில் செட்டில் ஆவாங்க. சில பேர் பிஸ்னஸ் பண்ணி செட்டில் ஆவாங்க. இந்த ரெண்டில் நமக்கு எது சூட் ஆகும், அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத சொல்லித் தருவேங்க. investment, முதலீடு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வகுப்பில் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பேன். மணி மேனேஜ்மெண்ட், பணத்தை எப்படி கையாளுறது. அதுக்கப்புறமா பங்குச்சந்தையில் முதலீடு செய்யலாமா, bitcoin, இந்த cryptocurrency, இதெல்லாம் எப்படி போகலாமா வேண்டாமா, இதெல்லாம் விளக்கமாக நான் பேசுவேங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் யாரையும் ஏமாற்றாமல், திருடாமல், பொய் சொல்லாமல் ஜெயிச்சவங்க, ஐ மீன் பணம் சம்பாரித்தவங்கெல்லாம் வந்து இந்த வகுப்பில் நிறைய பேர் அவங்க அனுபவத்தை உங்ககிட்ட சொல்லுவாங்க, ஆலோசனை கொடுப்பாங்க, வழிமுறைகளை கற்றுக் கொடுப்பார்கள். எனவே ஒரு வித்தியாசமான வகுப்பு முதல் முதலில் இந்த வகுப்பு நடக்கிறது. ஏன்னா பலரும் எங்கிட்ட வந்து வேலை கொடுங்க, வேலை கொடுங்க, இல்லை எனக்கு ஏதாவது பிஸ்னஸ் ரெடி பண்ணி கொடுங்க, இல்லை எங்கேயாவது ரெக்கமெண்ட் பண்ணுங்க, பணம் இல்லை, எனக்கு வருமானம் இல்லைன்னு நிறைய பேர் கேட்குறனால ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் உட்காந்து ஆலோசனை பண்ணி ஆலோசனை கொடுத்துட்டு இருந்தேன். நான் என்ன பண்ணிட்டேன்னா, இதை ஒரு கோர்ஸாக நடத்திட்டா எல்லோருக்கும் பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறக்காக நான் வந்து இதை ஒரு வகுப்பாக எடுத்திருக்கிறேங்க. அதனால் இதில் கலந்துக்கங்க. இந்த வகுப்புடைய பெயர் சம்பாதிக்கும் கலை, சுய சார்பு வியாபாரம், பத்து நாள் ஆன்லைன் வகுப்பு. எனவே நண்பர்களே, இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். இதற்கு கட்டணம் ஐநூறு ரூபாய். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் செல்ஃப் சஸ்டைனபிள் பிஸ்னஸ் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணி அதில் வர டீட்டெயில்ஸை பார்த்துட்டு அதில் ஐநூறுரூபா கட்டி பதிவு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்பப்படும். எனவே சுயசார்பு வியாபாரம் என்ற வகுப்பில் கலந்து கொண்டு உங்களது பண தேவையை, உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை சரி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, சுயசார்பு வியாபாரம் என்ற இந்த வகுப்பு ஜூலை மாதம் பதினான்காம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை நடைபெறுகிறது. இதற்கான கட்டணம் ஐநூறு ரூபாய். எனவே ஆன்லைன் மூலமாக இந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.